பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் விலைக்கு வாங்கப்பட்டீர்கள் என்ற வார்த்தையை சொல்லி இன்றைக்கும் கூட உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். வேதாகமத்தில் 1 கொரிந்தியர் 6:18 வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள். மனுஷன் செய்கிற எந்த பாவம் சரீரத்திற்கு புறம்பாயிருக்கும். வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். பிரியமானவர்களே, தன் சுய சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறார். இதனுடைய அர்த்தம் எனக்கு ஆவியானவர் வெளிப்படுத்தினது. பவுல் 2 முறை இதை குறித்து வேதாகமத்தில் சொல்லியிருக்கிறார். நீங்கள் விலைக்கு வாங்கப்பட்டீர்கள் என்று கொரிந்தி பட்டணத்தில் உள்ள விசுவாசிகளுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் 2 முறை சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, ஏனென்றால் பாலியல் ஒழுக்கக்கேட்டிற்கு எதிரான ஒரு உணர்ச்சி பூர்வமான வேண்டுகோளை அவர் அந்த இடத்தில் வைக்கிறார். பிரியமானவர்களே, அவர் தனது வாதத்தை அங்க இந்த வசனத்தின் மூலம் சொல்லி முடிக்கிறார். அதாவது உங்களுடைய உடல் உங்களுக்குள் இருக்கும் பரிசுத்தாவியின் ஆலயம் என்பதை உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் உங்கள் சொந்தக்காரர்கள் அல்ல, உங்க சரீரத்துக்குரியவர்கள் நீங்கள் அல்ல. ஏனென்றால் நீங்கள் விலைக்கு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் விலை கொடுக்கப்பட்டு அந்த சரீரத்துக்குள்ள பரிசுத்தாவியின் வந்து வாசம் பண்ணும்படியாக உங்களை அவர் கிரயம் செலுத்தி மீட்டிருக்கிறாரே. அப்படிப்பட்ட அந்த சரீரத்தினால நீங்கள் வேசித்தனத்திற்கு இடம் கொடுக்காதீர்கள் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுது. ஏனென்றால் வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறார். பரிசுத்தாவிற்கு விரோதமாக, பரிசுத்தாவியின் ஆலயத்திற்கு விரோதமாக, தேவனுடைய சரீரத்திற்கு விரோதமாக அவன் பாவம் செய்கிறான். பிரியமானவர்களே, பரிசுத்தாவியானவரை துக்கப்படுத்தார்கள். இன்றைக்கு இதை கேட்கிற யாரோ ஒருத்தர், நீங்கள் வேசித்தனத்திற்கு அடிமையா இருக்கிறீர்களா? அந்த பொல்லாத பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படும்படி கிறிஸ்து இயேசு ரத்தத்தை தியானிங்கள், அவருடைய வார்த்தையை தியானிங்கள், பரிசுத்தாவினுடைய உதவியை நாடுங்கள். நிச்சயமாக அவர் உங்களை விலை செலுத்தி மீட்கும்படியாக தான் சிலுவைக்கு சென்றவர். அந்த கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட்டு விட்டது என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்றால் நிச்சயமாக என் இயேசுவின் நாமத்தினால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் இந்த பாவ பழக்க வழக்கத்திலிருந்து விடுவிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தை இன்றைக்கு உங்களை தொடப்படட்டும். நீங்கள் தியானிங்கள், சிலுவையை நோக்கி பாருங்கள். ஐயோ, என் கிறிஸ்து இயேசு எனக்காக விரக்கிரயம் செலுத்திட்டாரே, இந்த சரீரம் பாவம் செய்ய இனி கூடாது, இந்த சரீரம், இந்த மாம்ச சரீரத்துல நான் இடம் கொடுக்க கூடாது வேசித்தனத்துக்கு என்று சொல்லி, காமத்தின் நிச்சயங்களுக்கு இடம் கொடுக்க கூடாது, கண்ணின் நிச்சயங்களுக்கு இடம் கொடுக்க கூடாது என்று சொல்லி இயேசு கிறிஸ்து எனக்காக அவருடைய சரீரத்தில் காயப்பட்டாரே. அவர் காயப்பட்ட பொழுது ரத்தத்தை எனக்காக சிலுவையிலிருந்து சிந்தினாரே. அந்த ரத்தத்தினால இன்றைக்கு ஏன் நான் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது. இனி நான் பாவம் செய்யக்கூடாது, இனி நான் அந்த பாவத்திற்கு இடம் கொடுக்க மாட்டேன். ஏனென்றால் கிறிஸ்துவின் ஆலயமாய் இருக்கிறது என்னுடைய சரீரம் என்று சொல்லி நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த பாவத்தை விட்டு நீங்க வெளியே வர கர்த்தருடைய ஆவியானவர் பரிசுத்தாவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற பிள்ளைகளை பொல்லாத பிசாசானவன் கட்டி வைத்திரு கட்டுகளிலிருந்து நீர் விடுவிக்கும்படி இயேசுவின் நாமத்தில் இவர்களுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமேன், ஆமேன், ஆமேன்.